மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
சிலை திருட்டு மற்றும் கடத்தல் மீது எடுத்த நடவடிக்கைகள் குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று ஹிந்து முன்னணி மாநில தலைவர் Kadeswara subramaniam வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொன் மாணிக்கவேல் தொடர்ந்து வெளிநாடுகளில் இருந்து மீட்கப்பட வேண்டிய தமிழகத்தின் கோவில் திருமேனிகள் 2000க்கும் மேல் உள்ளன என கூறி வருகிறார். ஆனால் அதை மீட்க ஹிந்து சமய அறநிலையத்துறை உரிய நடவடிக்கை எடுத்ததாக தெரியவில்லை. இதுவரை காணாமல் போன திருக்கோவில் திருமேனிகள் எவ்வளவு, அதற்காக சிலை தடுப்பு பிரிவு போட்டுள்ள வழக்குகள் எத்தனை, மேலும் காணாமல் போன பல ஆயிரம் கோடி மதிப்பிலான மரகத லிங்கம் போன்றவை குறித்து எடுத்த நடவடிக்கை என்ன, நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் விரைந்து நடத்த ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை, கோவில் சிலை களவு போவதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீதான நடவடிக்கை என்ன, சென்னை கபாலீஸ்வரர் கோவிலில் மயில் சிலை காணாமல் போன வழக்கில் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. தேடுதல் வேட்டை தொடர்வதாக சொல்லி விசாரணையை இழுத்தடித்தனர். இதே போலத்தான் மற்ற வழக்குகளின் நிலையும். இதுவரை சிலை திருட்டு மற்றும் கடத்தல் மீது எடுத்த நடவடிக்கை என்ன என்பது குறித்து திமுக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இந்த விஷயத்தில் திமுக அரசு மௌனம் சாதித்தால் பக்தர்கள் ஆதரவோடு போராட்டம் நடத்தப்படும் என்று Kadeswara subramaniam எச்சரிக்கை விடுத்துள்ளார்.